இன்றைக்கி ஒரு experiment video தான் பண்ண போகிறோம். அதாவது இந்த பைக்கை வந்து பெட்ரோலுக்கு பதிலாக வாட்டர் மூலமாக ரன் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வால்வு ஓப்பன் பண்ணி இந்த டேங்குக்குள்ளே உள்ள பெட்ரோல் எல்லாத்தையும் வெளில வந்து எடுக்க போகிறோம். அப்படியே ஓப்பன் பண்ணிடுவோம். ஆஹா, உள்ள பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேங்க. திறந்து இத்தி கூட லைட்டாக சொட்டா ஓ கிடக்கு, பட்டு வெளில வர மாட்டேங்குது. ஆட்டின ஒத்தையும் வருதுங்க. லைட்டாக சாட்சி எடுத்துருவோம். வருதுங்க. ஓகே, நம்ம இந்த டேங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெட்ரோல் வந்து பிடிச்சிருக்கிறோம். இனி நம்ம இந்த பெட்ரோல் வந்து தேவையில்லை, இது அப்படியே ஒரு சைடு வந்துருக்கட்டும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஃபில் பண்ண போகிறோம். நம்ம குடிக்கக்கூடிய பியூர் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கேனில் வந்து எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே ஊற்றி டேங்கை ஃபில் பண்ண போகிறோம். வாவ், ரியலாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், டேங்கு ரொம்ப போதுங்க. அவ்வளோதாங்க, டேங்கு ஃபுல்லாகிடுச்சு. தண்ணி ஃபுல்லாக வந்து நிரப்பியாச்சு. இனி அப்படியே மூடி வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஆனால் இந்த வாட்டரை யூஸ் பண்ணி இந்த பைக்கை ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பாசிபிளான விஷயம் வந்து கிடையாது. ஆனால் சயின்டிஃபிக்காக சில வேலை வந்து பார்த்தோம்னா இதை வந்து ரன் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் நான் கேன் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த கேனோட மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடியில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். அவ்வளோதாங்க. நம்ம திருப்புளி உள்ள பொருள் ஹோல்ஸ் வந்து போட்டாலே போதும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸ் யூஸ் பண்ணுற ஐவி செட்டு வந்து எடுத்துருக்கிறேன். இது சும்மா மெடிக்கல் ஷாப்பில் கேட்டால் வந்து கிடைக்கும். இந்த ஐவி செட்டில் இந்த பார்ட் இருக்குல்ல, இந்த பார்ட் நம்ம போட்ட ஹோல்ஸ்குள்ளே வந்து மாட்டிக்கிடுவோம். ஓகே, அவ்வளோதாங்க. நமக்கு இந்த செட்டப் வந்து ரெடி. இது அப்படியே ஒரு சைடு வந்துருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைடு வந்து எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே பிரித்து எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கால்சியம் கார்பைடு. பார்க்க சாதாரணமாக ஏதோ கல் மாதிரி இருக்குல்ல, ஆனால் பயங்கர கிரிப்பாக இருக்குங்க. இதை உடச்சி எடுக்கிறது தான் நமக்கு டாஸ்க்கு. சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சி எடுக்கணும். சுற்றில வச்சு அடித்தாலுமே உடையாது, அந்தளவுக்கு இதாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சுற்றில வச்சு அடித்தாலும் உடைய மாட்டேங்குதுங்க. ஆகா, என்ன ஃபோர்ஸ் அடிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பீஸால் உடஞ்சான்னு கேட்டிங்கன்னா ஒன்று கூட உடையலைங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சி எடுத்துருக்கிறோம். ஆக்சுவலாக அந்த கால்சியம் கார்பைடு கல் எதுக்கு எடுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இந்த சின்ன பீஸ் எடுத்துருக்கேன்னா இதை அப்படியே கீழே போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம லைட்டாக அப்படி தண்ணியை ஊற்றினா வச்சுக்கோங்களேன்.
இந்த இடத்துக்கு நேராக வேப்பரேட் ஆகி வருது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கேஸு. அது பேர் வந்து அஸ்டலின். இது வந்து எரியக்கூடிய தன்மை உள்ளது. நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றினாலுமே போதும், அந்த அஸ்டலின் கேஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அஸ்டலின் கேஸை யூஸ் பண்ணி தான் பைக்கை ரன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
எப்படி ரன் ஆகுதா ஆகாதுங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம எடுத்த கேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% தண்ணி வந்து ஊற்ற போகிறோம்.
அவ்வளோதாங்க, நமக்கு இந்த அளவு வாட்டரே போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்த தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 10% கால்சியம் கார்பைடு வந்து போட போகிறோம். அதாவது நம்ம தண்ணியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து 10% எந்த அளவு எடுத்துருங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது அப்படியே ஒன்று ஒன்று டக்குன்னு உள்ளே போட்டு விட்டுருவோம். அவ்வளோதாங்க. அப்படியே இந்த ஐவி செட்டை மாட்டிடுவோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தண்ணி இருந்திருக்கு, அதனால் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் கேஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும் இந்த வழியாக. ஓகே, கேஸ் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதாங்க, இப்போ தான் வர ஆரம்பிக்குது. பாருங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வருதுன்னு. நம்ம அந்த கேஸை எந்த அளவு வெளில வரணும் அப்படிங்கிறத வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். லைட்டாக கம்மியாக வச்சுட்டு ஃபயர் பண்ணால் எரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக வெளில வந்துக்கிட்டு இருக்குங்க. இதுவுமே ரொம்ப ஃபோர்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நமக்கு அஸ்லின் கேஸ் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வெளில வந்துச்சு, அதில் வந்து எரியக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சாச்சு. நமக்கு கேனுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஃபார்ம் ஆயிருச்சுங்க. இப்போ இந்த கேஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் இன்செர்ட் பண்ணி பைக்கை வந்து ரன் பண்ண போகிறோம். ஆனால் அதுலேயும் சின்னதாக ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது. என்னன்னா ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினாக இருந்துச்சுன்னா அந்த கேஸை நம்ம டேரெக்டாக இன்செர்ட் பண்ணி பைக்கை வந்து ரன் பண்ணிடலாம். பட் இது வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜின், இதில் ஆயில் கலந்த பெட்ரோல் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இதை டேரெக்டாக இன்செர்ட் பண்ணி பைக்கை வந்து ரன் பண்ணோம்னா பிஸ்டன் வந்து ஹீட் ஆகி இன்ஜின் வந்து சீஸ் ஆயிரும். அதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா உள்ள ஆயில் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்க மாதிரி சின்னதாக செட்டப் பண்ண வேண்டியது இருக்குது. அதை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். அதுக்காக தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே வந்து இன்னொரு ஐவி செட் வந்து எடுத்துருக்கிறோம். இந்த ஐவி செட்டை அப்படியே பிரிச்சுட்டு இந்த பார்ட்டை வந்து தேங்காய் எண்ணெயில் இந்த இடத்துக்கு நேராக இன்செர்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, குளுக்கோஸ் வந்து ஏற்றியாச்சு. இதை இப்போ எப்படியே திருப்பினோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள தேங்காய் எண்ணெய் வரும்னு ஒரு நம்பிக்கை. பட்டு இது கூட வெளில வரலங்க. சிரிஞ்சு ஓப்பன் பண்ணிடுவோம். ஆஹா, ஃப்ரெஷ் பண்ணால் தாங்க வருது. நமக்கு இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசியில் டாப்பில் ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டோம்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்க இப்போ என்ன மாதிரி ஊற்றுதுன்னு. இப்போ தாங்க வெளில வருது எல்லாமே. ஏன்னா ஏர்லாக் ஆகிருக்கு, மேலே இப்போ ஹோல்ஸ் போட்டோம்னா கரெக்டாக வருது. நமக்கு ரொம்ப எண்ணெயுமே கீழே அவுட்புட் வர வேணாம், கொஞ்சம் வந்தாலே போதும். அதுக்கு நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வெளில வரட்டும். ஓகேங்க, வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை அப்படியே கம்மி பண்ணிடுவோம். லைட்டாக வெளில வந்தால் போதும். அதாவது இந்த மாதிரி சொட்டு சொட்டாக வந்தாலே போதும். இப்போ இந்த எண்டில் அந்த சிரஞ்சு மாட்டு இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து இதோட கட் பண்ணிடுவோம். ஓகேங்க, இப்போ இந்த பார்ட்டை வந்து நம்ம கார்பரேட்டில் ஃபியூல் டேங்குக்கு வந்து ஓஸ் மாட்டோம்ல, அதாவது இந்த நாசில் வந்து மாட்ட போகிறோம். இப்போ ஃபியூலுக்கு பதிலாக அதில் வந்து ஆயில் வந்து போகுது, மாட்டியாச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அப்படியே இந்த தேங்காய் எண்ணெயை பைக்கில் இந்த இடத்துக்கு செட் பண்ணணும். ஏன்னா ஆயில் ஃபிக்ஸ் பண்ணாமல் தேங்காய் எண்ணெய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, நமக்கு பிஸ்டன் ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். நமக்கு ஆயிலை வந்து ஊற்றினோம்னா அது ரொம்பவுமே அடர்த்தி இந்த டியூப் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போகாது. அதனால தான் தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம கால்சியம் கார்பைடு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வந்து போட்டுட்டு பைக்கில் இன்சர்ட் பண்ணி பைக் இப்போ ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்க போகிறோம். பைக் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஓட்டுறதை பற்றி முடிவு எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதாங்கிறது தெரில, அதுவே டவுட்டு தான். ஓகே போட்டுருவோமா? ஓகே போதுங்க. அப்படியே கேனை மூடிடுவோம். லைட்டாக ஆயிலும் திறந்து விட்டுருவோம். ஆயிலு லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு, போதும். இப்போ நம்ம கேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறது கிடையாது. கேஸுமே கம்மியான அளவு தான் உள்ளே விட போகிறோம். இந்த அளவு விட்டாலே போதும். இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர் ஃபில்டருக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் வந்துருக்கு. அந்த டியூப்பில் இந்த சிரஞ்சை வந்து குத்திக்கிடுவோம். அப்படி குத்திட்டா ஓகே. இப்போ நம்ம ஏர் ஃபில்டர் வழியாக கார்பரேட்டர் போய்ட்டு கார்பரேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு வந்து போகும். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஸ்டார்ட் ஆகுதானுங்கிறது தெரில. ஓ, ஒரே அடியில் எடுத்துருச்சுங்க.
கையிலே ஆகாசம் கொண்டு.
ஆமாம், இப்போ ஒரு டவுட் வந்துருக்கு, இந்த கேஸ் மூலமாக ரன் ஆகுதா இல்லை வேறு எதுவும் பெட்ரோல் உள்ளே போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அந்த கேஸை வந்து ரிமூவ் பண்ணுறேன் பாருங்க. கேஸை ரிமூவ் பண்ணிட்டோம்னா பைக் ஆஃப் ஆயிடும், அவ்வளோதாங்க. இப்போ ரிட்டன் கேஸை அப்படியே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, அல்டிமேட்டு. அதான் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கேஸை அப்படி ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஆஃப் ஆயிரும். ரீதானங்க. ஓகே, இப்போ இந்த கேஸை யூஸ் பண்ணி இந்த பைக்கை ஓட்ட முடியுதா? அப்படி ஓட்டினா எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்? அண்ட் இதை பற்றி டீட்டெயில் ஃபுல்லாக வந்து பார்த்துருவோம். இப்போ இந்த கேன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேன் இதுக்கு நேராக வச்சு அப்படியே டேப் வந்து போட்டுருவோம். ஏன்னா நம்ம ட்ரைவ் பண்ணும்போது கேனை ஒரு கையில் பிடிச்சி ட்ரைவ் பண்ண முடியும். அதனால இந்த இடத்துல போய் செட் பண்ணிடுவோம். நம்ம நார்மலாக இந்த எக்ஸலில் வந்து பெட்ரோல் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணும்போது கிக்கரை 10 தடவை அடிச்சாதாங்க ஸ்டார்ட்டே ஆகும். ஆனால் இது மூலமாக ட்ரைவ் பண்ணும்போது ஒரே ஸ்டார்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதனால நம்பவே முடியல. வண்டியோட கெட்டவே பயங்கரமாக இருக்குங்க. நம்ம போன டைம் யூஸ் பண்ணோம்ல கால்சியம் கார்பைடு, அதே அளவு 10% தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை உள்ளே போட்டு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணணும். போட்டுருமா? அவ்வளோதாங்க, நம்ம கேஸ் ரெடி ஆயிடுச்சு. கேஸுமே நம்ம ஃபுல்லாக விட போகிறதில்ல, கம்மி பண்ணி தான் விட போகிறோம். இந்த அளவு போதும். ஆயில் ஆயில் ஓகே, அவ்வளோதாங்க. ஆஹா, அடைக்குதே, அடைக்குதுங்க. கேஸ் காலியாச்சோ, கொஞ்சம் கூட வைப்பாங்க. மூவ் ஆகுது, அடைச்சி அடைச்சி மூவ் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு பிக்கப் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹா, போக போதாங்க பிக்கப்பே வருது.
கேஸோட அளவு பத்தலை அப்படின்னு நினைக்கிறேன். இது நகலுது. வண்டியில் மூவிங் தாங்க இல்லை, ஆனால் வண்டி இது வரைக்கும் ஆஃப் ஆகவே இல்லை, கண்டினியூவாக தான் இருக்குது. கேஸோட அளவுமே கம்மியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கால்சியம் கார்பைட் கல் போடுற மாதிரி இருக்கும்.
A few moments later.
அவ்வளோதாங்க. நம்ம அந்த கால்சியம் கார்பைட் கல் நிறையா போட பிக்கப் பயங்கரமாக இருக்குங்க. இப்போ இத்தி கூட அடைக்கலாங்க. அது வரல எவ்வளோ தூரம் வேணுமா போகலாம் போல கேஸ் முடிகிற வரைக்கும்.
நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண கால்சியம் கார்பைடோட ஒரு 2 பீஸ் எக்ஸ்ட்ரா வந்து இந்த டைம் யூஸ் பண்ணியிருப்பேன். அதனால கேஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால வண்டியுமே அடைக்காம கரெக்டாக மூவ் ஆகுதுங்க.
சத்தியமாக எதிர்பார்க்கலங்க இந்த அளவுக்கு போகும்னு சொல்லிட்டு. ரியலாக பெட்ரோல் எந்த அளவுக்கு மாதிரி போகுமோ அதே மாதிரி போகுதுங்க. இங்கே பாருங்க, இன்னுமே கேஸ் பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் கால்சியம் கார்பைட் கொஞ்சம் அதிகமாக போட்டோமா கரெக்டாக பிக்கப் வந்து கிடச்சிருச்சுங்க. நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறனால புகையும் தள்ளுது நல்லா. அதுவும் அந்த தேங்காய் எண்ணெய் வாடை வருதுங்க புகையில.
ஒரு 20 கிராம் கால்சியம் கார்பைடு யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலே வந்து நம்ம டிரைவ் பண்ணியிருப்போம். பெட்ரோல் இல்லாமல் வண்டியை டிரைவ் பண்ணலாமா அப்படிங்கிறத ஒரு experiment டாக நம்ம ட்ரை பண்ணோம். அதுவுமே சக்ஸஸ் ஆகி ரன் ஆகிட்டு இருக்குங்க.
அவ்வளோதாங்க, அடைச்சிருச்சு. ஓகே, கரெக்டாக வண்டி வந்து அடைச்சிருச்சு. அதே போல் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு காலியாகிடுச்சுங்க. ஓகே, பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு 2 பீஸு கால்சியம் கார்பைடு எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து வண்டியோட பிக்கப் பயங்கரமாக இருந்துச்சு. அதை பார்த்து இழுத்துக்கு போகுதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணனால ஸ்மோக்குமே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அண்ட் இது யார் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா இன்ஜினை பொறுத்தவரை எரிபொருள் நம்ம ஆல்கஹால், பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி கேஸ் எது கொடுத்தாலும் ரன் ஆகும். ஆனால் ஒரு இன்ஜின் ஒரு மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. இந்த இன்ஜின் வந்து பெட்ரோலில் ரன் ஆகுறது. இதில் போய் நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா இன்ஜின் வந்து காலியாயிரும். அதுக்கப்புறம் இந்த அஸ்லின் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது அதிகப்படியான ப்ரெஷரை வந்து உண்டாக்கக்கூடியது. நம்ம அந்த கால்சியம் கார்பைடு அளவுக்கு அதிகமாக சேர்த்தோமா வச்சுங்களேன், இந்த கேன் வந்து பிளாஸ்டாக கூட வாய்ப்பு இருக்குது. அதனால சொல்றீங்க யார் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. நம்ம ஜஸ்ட் ஒரு experiment பர்பஸ் தான் ட்ரை பண்ணோம். இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். இதை தண்ணி வேறு காலி பண்ணணுங்க. எவ்வளோ தண்ணி வரல ஃபுல்லாக இருக்குது. இதை காலி பண்ணி வீட்டுக்கு எடுத்துக்கு போகணும். திறந்து விட்டுற வேண்டியதான்.